டேய், நான் இல்லைன்னு தெரிஞ்சதும் இன்னொரு பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டியா? உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா.
என் தங்க குட்டி, இந்தாடி டைமண்டு, உனக்காக தேடி தேடி வாங்கினது.
ஏங்க, உங்க லவ்வர் திரும்பி வந்துட்டா என்ன பண்ணுவீங்க?
அவளை ஏண்டி ஞாபகப்படுத்துற? இந்தா வாங்கிக்கோ.
இருடா டேய், நான் சரக்கு போட்டு வரேன் இன்னைக்கு.
ஆகா, இவ எப்படி இங்க வந்தா? இவ்வளவு குடிக்கிறாளே குடிகாரி.
ஏங்க, இவ தான் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா? மோசமான குடிகாரியா இருப்பா போலயே. ஏமா, அவனை நம்பி போகாத, உன்னையும் இப்படிதான் ஏமாத்துவான். இவனை சும்மாவே விடக்கூடாது. நம்மள ஏமாத்துன மாதிரி இந்த பொண்ணு ஏமாத்த வாய்ப்பு இருக்கு. இப்ப இவனை ஏதாவது பண்ணணுமே. இந்த ஸ்ப்ரே பாட்டில வச்சு இவன் கதையை முடிச்சிட வேண்டியதான். இதுக்கு மேல இந்த பொண்ணு எந்த பொண்ணையும் ஏமாத்த மாட்டான் இவன். பிச்சுக்கு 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 புஷ்.
என்னடி பண்ற?
ஆஹா, ஒரு வழியே இவனை போட்டு தள்ளியாச்சு. இப்ப கொண்டு போய் யாருக்கும் தெரியாம இவனை மறைச்சு வச்சிட வேண்டியதா, தூக்கிட்டு போக வேண்டியதா. ஆஹா, அவ வேற எந்திரிச்சு வராளே. அடியே, என் ஆளை என்னடி பண்ற? உன்னை சும்மா விட மாட்டேன், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். ஏண்டி, நான் ஊர்ல இல்லாத போது என் ஆளை கரெக்ட் பண்ணிட்டு நீ சவுண்ட் விடுறியா? ஏடி சக்காலத்தி, கொஞ்சம் வெள்ளையா இருந்தா போதும் உன்னை இழுத்து போட்டுருவியே. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். இவனை நான் கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உன்னை வச்சுக்கிறேன்டி. அடே, என்னதான் நான் கரெக்ட் பண்ணனா? உன் ஆளு தள்ளி துரத்தி துரத்தி வந்தா ஒழுங்கா போறியா இல்ல மூஞ்சில எலி விட்டுறவா? ஐயோ எலி, நான் ஓடிடுறேன், ஓடுறா ஓடுறா. எப்படியோ அவளை அடிச்சு துரத்தியாச்சு. வாடா டேய், உன்னை கொல்லாம விட மாட்டேன். இந்த தண்ணியில போட்டு இவன் கதையை முறா முட்டுக்கா முட்டிச்சிட வேண்டியதா. மறுபடியும் வராளே. சொன்னா கேளு, ஒழுங்கா என் ஆளை விட்டு போயிரு, அவன் எனக்கு மட்டும்தான். அடியே, என்னடி சொன்னா? அவன் ஏன்றி நான் எஃப்சி பண்ணிருக்கேன், நீ வந்து அசாம வாங்கிட்டு போலான்னு பாக்குறியா? அந்த கார் எனக்கு தான், இல்லைன்னா யாருக்குமே இருக்கக்கூடாது. இந்த பாம்பை தூக்கி இன்னைக்கு போடுறேன் பாரு, ஒரே போட்டு. ஆஹா, தண்ணியில விழுந்துருச்சே, என்ன ஆக போகுது? ஆஹா, வெடிச்சிருச்சு, ஓடுறா.
Music.